ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். பாசுரம் இருபத்தி இரண்டு, கிங்கிணி கண்ணன் கடாட்சம். இந்த பாசுரத்தில் கோபாலனை கிங்கிணி கண்ணன்னு அழைச்சு எங்களை கடாட்சிக்கணும் அப்படிங்கிறார். கோபாலனின் கடாட்சத்தால் சாபம் நிவர்த்தி ஆயிடுங்கிறத எங்கள் மேல் சாபம் இழிந்து அப்படின்னா, கோபால கடாட்சத்தால் சாப நிவர்த்தி அடைஞ்சார்கள் நளகூபரனும் மணிக்கிரீவனும். யார் இவா? குபேர் குபேரனுடைய புத்திரர்கள். இவா மதுபானம் அருந்தி போதையில நாரத ரிஷி கிட்ட அபச்சாரப்பட்டார்கள். நந்தகோபர் வீட்டு வாசல்ல மருத மரங்களா போங்கோன்னு ரிஷி இவாளை சபிச்சுட்டார். இவா ரெண்டு பேரும் ரெண்டு மருத மரங்களா நிற்கிறா. ஆனா இவா நினைக்கிறா, நாரதர் சபிச்சாரே அது சாபம் இல்லை, அனுகிரகம்னு நினைச்சுக்கிறா. ஏன்னா கள்ளுக்கடை வாசல்ல மரமா போங்கோ, இல்லை கள்ளு மரமாவே போங்கோ அப்படின்னு சபிக்காம ஸ்ரீகோகுலத்தில் மரமா போங்கோன்னாரே அப்படின்னு சந்தோஷப்படுறார்கள் இவா. ஏன்னா சாப விமோச்சனமே இவாளுக்கு மறந்தே போயிடுதான். ஏன் மறந்து போச்சு அப்படின்னா, கொட்டுற மழையில ஆதிசேஷன் கொடை பிடிக்க குழந்தை கிருஷ்ணனை எடுத்துண்டு வசுதேவர் ஓடி வரத முதல் முதல்ல இவாதான் பார்த்தாளாம். மறுநாளைக்கு காலம்பர எல்லாரும் நாம சங்கீர்த்தனம் பண்ணிண்டே பால் தயிர் மோர் எல்லாத்தையும் ஒத்தர் மேலே ஒத்தர் ஊத்திண்டு சந்தோஷத்தில் குதிச்சுண்டு ஆடுற காட்சியை பார்த்த சாட்சி இவாதான். குட்டி குழந்தை கோபாலனோட அத்தனை லீலைகளையும் பார்த்து சந்தோஷப்பட்டார்கள். ஒரு நாள் இவாளுக்கு சாப விமோச்சனம் கொடுத்துட்டான். எப்படின்னா, உரல்ல கட்டுண்டவன் உரலை தள்ளிண்டே மரமா நிற்கிற இவா கிட்ட வரான். இவா இடுக்கில் பூந்தான். அப்போ இவாளுக்கு உடம்பு சிலிர்க்கிறதாம். உரல் மாட்டி மரம் முறிஞ்சு போயிடுத்து. சாப விமோச்சனமாகி ரெண்டு பேரும் வெளிப்பட்டார்கள். கையை குமிச்சுண்டு சோஸ்திரம் பண்றார்கள். நம பரம கல்யாண நமஸ்தேயே விஸ்வமங்களா வாசுதேவாய சாந்தாய யதூனாம் பதயே நமக. நமஸ்காரம் வாசுதேவ புதல்வர் புதல்வரே அப்படின்னு இவ அழைக்கிறா. ஏன்னா இவாளுக்கு தெரியும் வாசுதேவன் கூட்டுன்னு வந்தார் அந்த குழந்தையன்னு.
நாங்கள் துஷ்ட சங்கத்தில் இருந்தவா, நாரதரோட கிருப்பையால் சத்சங்கம் எங்களுக்கு கிடைச்சிது. எங்கள் காது அந்த பழைய பாட்டை இனிமே கேட்கக்கூடாது, நாக்கு மதுபானத்தை அருந்தக்கூடாது. உத்காயதீனாம் அரவிந்த லோச்சனம்னு கோபிகைகள் பாடுறத நாங்களும் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி கிருஷ்ணனுக்கு டாட்டா காமிச்சுட்டு போறாளாம் இவா. இங்கேயே இருக்கணும்னாலே ஏன் போறா? இந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்த நாரதரை பார்த்து நன்றி சொல்லணும்னு கிளம்பி போறாளாம். இப்படி கோபால கடாட்சத்தால சாபம் நிவர்த்தியாச்சு இந்த நளகூபரர்களுக்கு. இவாள மாதிரி எங்களையும் கடாட்சிக்கணுங்கிறா. இவாளுக்கு என்ன சாபம் அப்படின்னு கேட்டா, கோகுலத்தில் சில வயசான பாட்டிகள் இவாளெல்லாம் திட்டுறாளாம். எப்ப பாரு இந்த குட்டிகள்லாம் கோபாலனோடையே சுத்தி சுத்திண்டு வர்றதுகள், அவனோடையே ஆடிண்டு பாடிண்டு நிற்கிறதுகள்னு திட்டுறாளாம் அவள்லாம். ஏன் இப்படி சொல்கிறான்னா, அவளுக்கு கோபாலனோட பொழுதுபோக்க சான்ஸே கிடைக்கல. கோபாலனும் இவாளை கண்டுக்கவே மாட்டானாம். அதனால கோபிகைகள் சொல்கிறா, அவ எங்ககிட்டையும் அனுகூலமாக இருக்கும்படி நீதான்ப்பா கடாட்சிக்கணும், எங்களை பரிகாசிக்கிறத நீதான்ப்பா போக்கணும் அப்படின்னு சாமர்த்தியமாக கேட்குறா நம்ம ஆண்டாள் நாச்சியார். சாபம் தீர ஒரே வழி, செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ, அம் கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்கு அப்படின்னு பிரார்த்திக்கிறார். இந்த பாசுரத்தை நம்ம தினமும் சொன்னா எல்லா செல்வமும் கிடைக்க தடங்கலாயிருந்த பாபங்கள் சாபங்கள் எல்லாம் ஒழியும் அப்படின்னு சொன்ன கோதைக்கு மங்களம் பாடி அமைவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.